ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா நினைத்தாலே இனிக்கும் Serial Review பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோம்னா அந்த அரபிக்கார பொண்ணு நைட்டோட நைட்டாக இந்த வீட்டுக்கு ஏதோ பிரச்சனை வரப்போகுதுன்னு அவங்க வச்சிருந்த பாம்பு வேற வீட்டு வாசல் முன்னாடி கட்டி வச்சிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம ராணி குழந்தையை இல்லாமல் பண்ணுறதுக்காக அந்த சிவப்பு ஆன்மா வந்து வழிகாட்டுறதுக்காக தமனாவையும் ரகுவரன் மந்திரவாதிகளை அழைச்சிட்டு ஒரு புத்து இருக்கிற இடத்துக்கு வருது. ஸோ அந்த பாம்பு புத்துல போய் அந்த துணி விழுந்துருது. உடனே தமனா மந்திரவாதிங்க எல்லாருமே வந்து பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. பார்த்தா அதுக்குள்ள வந்து ஒரு இச்சாதாரி நாகம் வந்து இறந்து கிடந்திருக்கும். ஸோ நம்ம தமனா வந்து அவங்க கட்டை விரல்ல இருந்து கட்டை விரல்ல இருந்து ரத்தத்தெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதனால அந்த துணி மூலமா வந்து அந்த பாம்புக்கு வந்து உயிர் கிடைச்சி உடனே அந்த பாம்பு வந்து உயிரோட வந்துடுது. ஸோ அது வந்து ஒரு பொண்ணு ஒரு பொண்ணு வடிவுல வந்து நிக்குது. இதை பார்த்த ரகுவரனும் தமராவும் தமனாவும் பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. தமனா, உன் ரத்தத்தை பலி கொடுத்து என் நான் செத்து கிடந்த என் உடம்புக்கு நீ உயிர் கொடுத்துட்ட, உன்னை நான் எப்பவும் மறக்கவே மாட்டேன். இந்த ஒரு நாளுக்காகத்தான் நான் காத்துட்டு இருந்தேன். என்னை நீ மீண்டும் வர வச்சுட்ட தமனா, ரொம்ப நன்றி என்கிற மாதிரி அந்த இச்சதாரி நாகம் வந்து தமனாவுக்கு நன்றி சொல்லிட்டு இருக்கு. இங்க பாரு, உனக்கு என்னால என்ன காரியம் ஆகணும்னு சொல்லு, கண்டிப்பா நான் உனக்காக என்ன வேணும்னாலும் பண்ணுவேன். ஏன்னா இன்னைக்கு உன்னால தான் நான் உயிர் பொழைச்சி வந்திருக்கேன் அப்படின்னதும் உடனே மந்திரவாதிங்க, இங்க பாரு தமனா, அந்த ராணி குழந்தையை இல்லாம பண்றதுக்குரிய வழி இந்த இச்சதாரி நாகம் தான். இந்த இச்சாதாரி நாகத்துக்கு பலத்த சக்தி கிடைச்சிருக்கு. ஏன்னா இறந்து போயிருந்த நாகத்துக்கு ஒரு ரத்தத்தை கொடுத்து நீ உயிர்ப்பிச்சிருக்க. சோ அதுக்கு ராணி வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு எவ்வளவு சக்தி இருக்குமோ அதே சக்தி தான் இந்த இச்சாதாரி நாகத்துக்கு இருக்கு. இனிமேல் உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, தாராளமா நீ என்ன நடக்கணும்னு சொல்லு, அது உனக்காக என்ன வேணாலும் பண்ணு அப்படின்னதும் இங்க பாருங்க, எங்க வீட்டுல ராணிங்கிற ஒருத்தி இருக்கா அப்படின்னு நடந்த விஷயத்த சொன்னதும் கவலைப்படாத தமனா, அந்த குழந்தை கூட சேர்த்து ராணி கதையை நான் முடிச்சிடுறேன், என் ஒட்டுமொத்த பெரிய கதையை முடிச்சிடுறேன் அப்படின்னதும் தமனா செம்ம ஹாப்பி ஆகிறாங்க. அப்பனா இந்த இச்சதாரி நாகத்தை நான் என் கூடவே அழைச்சிட்டு போகட்டுமா? இங்க பாரு தமனா, இதே வடிவத்துல கூட்டிட்டு போனா அங்க இருக்கிறவங்களுக்கு சந்தேகம் வரும். ஒரு சாதாரண பொண்ணு வடிவுல உன் ஃப்ரெண்ட் வடிவா கூட்டிட்டு போ அப்படின்னதும் அந்த இச்சதாரி நாகமும் ஒரு சாதாரணமான பொண்ணு வடிவுல நேரா நம்ம தமனா கூட கிளம்புது. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அந்த அரபிக்கார பொண்ணு ரொம்ப பதட்டமா இருந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அந்த பாம்பை கூட்டிட்டு தமனா வீட்டுக்குள்ள வராங்க. உள்ள வாங்க, நான் வீட்டுல நீ என் ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட் என்று இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னதும் அந்த இஜாதாரி நாகம் வந்து கால் எடுத்து உள்ள வச்சதும் தூக்கி வாரி போட்டுருது. உடனே தூக்கி அடிச்சிருது. காரணம் என்னன்னா அந்த அரபிக்கார பொண்ணு தான் பாம்பு வேற அதுல கட்டி வச்சிருப்பாங்களா, அதுலோட அதனோட சக்தி வந்து இஜாதாரி நாகத்தை உள்ள விடாம தடுத்துட்டு இருக்கு. ஐயோ என்ன ஆச்சு, இங்க ஏதோ ஒரு சக்தி இருக்கு, அது என்ன உள்ள வர விடாம தடுக்குது அப்படின்னதும் தமனா ஒருவேளை செத்த பொம்மி வந்துட்டாலோ சிச்சே, அதுக்கு வாய்ப்பே இல்லை சித்தப்பாங்கிற மாதிரி தமனா டீம் வந்து குழம்பி போயிருக்காங்க.